வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஆயில் வந்து இதேமாரி சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து நிறையா பேர் கான்டாக்ட் பண்ணீங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்தது நம்பவே முடியல, அமேசிங்காக இருந்தது. இப்படிலாம் பண்ண போகிறோம், இது நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியாமல் தான் நாங்கள் பண்ணணும். அப்படி பண்ணப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணது தான், அதான் பெரிய விஷயம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கூட மேட்ரு இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பியூராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. நல்லா போல்டாக பேசுனாங்க, சூப்பராக ஒரு சப்போர்ட்டிவாகவும் பேசுனாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் நம்ம வாங்கிட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு இதை பண்ண போய் இது நல்லா வருமா வரலையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க, அது வேணும்னு கேட்டாங்களா, அது ஃபஸ்ட் ஆர்டராக இருந்ததும் ரொம்ப எனக்கு வந்து ஹாப்பி ஆயிடுச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தயார் பண்ணுவோம் வீட்டுக்காக வருஷம் வருஷமும் எல்லா எண்ணெயும். அதை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் வெளியில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மொதல் அறா வந்ததில் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. அந்த அம்மா வந்து ஒரு லிட்ரு விளக்கெண்ணெய் கேட்டிருக்காங்க முன்னாடி, ரெண்டு அரை அரை லிட்டராக வேணும்னு சொல்லி. இதான் அரை லிட்ரு பாட்டிலு. இதில் தான் நாங்கள் பே கொடுக்க போகிறோம்.
பேக்கிங்கில் நமக்கு ஆயில் லீக் ஆகுமா அப்படின்லாம் என்னன்னு தேவையில்ல. எவ்வளோ கெட்டியாக அழுத்துனா கூட ஆயில் வந்து லீக் ஆகிறதுக்கு வேலையே இல்லைங்க. கரெக்டாக ப்ராப்பராக தான் பேக்கிங் வந்து பாட்டிலில் வச்சு அடிச்சிருக்கோம், ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க கேட்ட மாதிரியே ரெண்டு அரை லிட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க.
அரை லிட்ரு
இதை வந்து நான் கொரியர் அவங்களுக்கு பண்ணி விடணும்.
அரை லிட்டரு அளந்தான் கரெக்டானா இதோட குறைச்சல வந்து அப்புறம் பாட்டில் நசுக்காம இருக்கிறது கொஞ்சம் ஃபுல்லாக்கியிருக்கோம் அர்த்தம்
அதெல்லாம் சொல்கிறேன்.
இல்லை அப்புறம் ஏன்
சரி சரி. ஸோ ஆயிலை பற்றி நம்ம பேசலாமா? அதை வச்சுட்டு வாப்பா அப்படி.
நீ அங்கே வை.
எப்பா
ம் நான் கேட்டு அடிக்க சொல்கிறேன், நீ அப்பாங்கிற. இல்லை கேட்டாங்க போய் பேட்டு அடி, பேட்டு பேட்டு அங்கே போய் அடி.
பேட்டா கேட்டு இல்லை பேட்டு அவன்கிட்ட கொடு. எப்பா இங்கே வாருப்பா,
என்ன?
என்ன பண்ணலாம், ரேட்டு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர்லாம் மூஞ்சில் அடிச்சாப்புல இந்த ரேட்டுக்கு நாங்கள் இங்கேயே வாங்கிப்போம் அப்படிங்கிறாங்க.
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த பத்து பேருக்கு யாரு கேட்டாங்கல்ல அவங்கள கூட வச்சுட்டு நிப்பாட்டிக்கின்னு இது தேவையில்ல.
யா
இதை கணக்கு போட்டு பார்த்தோம்னாக்கா நமக்கு கையை பிடிக்கும். ஆனால் நானே கடையில் விசாரித்தேன், லிட்டரு இரநூறுவா தான் விளக்கெண்ணெய். ஆனால் அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல, அவங்க எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தெரியல. அதனால அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம்.
பண்ணலாம்ப்பா.
ம் பண்ணலாம்ப்பா, நீ ஒன்றும் பண்ணி கிழிக்க வேண்டாம். இந்த கேட்ட பத்து பேர்த்தோட மன் ம மக்கள்கிட்ட வந்து பொல்லாப்பட வேண்டாம்.
நல்லா பண்ண
ஏன் என்ன தாரனாங்க இப்போ ரேட்டு இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதில் வந்து நம்ம அதிகமாக சம்பாதிக்கிறதுக்காகலாம் இது கிடையாது. ஏதாவது வீட்டில் நம்மளும் பயன்படுத்துகிற எண்ணெய் நம்ம பத்து பேருக்கு கொடுத்து பார்ப்போம்னு பார்த்தோம். இந்த பத்து பேர் ஆறோட நிப்பாட்டிக்க.
இது என்ன அவங்களோட நிப்பாட்டிக்க கேட்டிருக்காங்களா?
இப்போ ஒரு அஞ்சாறு பேர் கேட்டிருக்காங்க, அவங்களாம் நேற்றுக்க.
அஞ்சு பேர்த்த அஞ்சாறு பேர்த்தோட நிப்பாட்டிக்க முடிஞ்சிருச்சு. ஏன்னா இது மார்க்கெட்டில் இரநூறுவா, இது என்னடா நானூறுரூவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மளே யோசிப்போம். இதை வந்து வருஷ கணக்கில் வச்சிடலாம், அதை எவ்வளோ நாளைக்கு வச்சிடலாம்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த மண் மக்கள்கிட்ட பொல்லாப்பு வேண்டாம். ஏதோ கொடுக்கலாம்னு நினச்சேன். இந்த இதுக்கு நீங்கள் இப்படிலாம் இருக்கீங்க, எங்களுக்கு அப்பா சொல்கிறாரு கையை பிடிக்குதுங்கிறாரு. கையை தான் பிடிக்கும், அது வேண்டியதில்லை நமக்கு. ஒரிஜினலாக தயார் பண்ணால் ரேட்டு கூட வரும்பா.
ஏம்மா இங்க வாம்மா,
என்னாச்சு
நீ வா வீடியோக்கு வாம்மா, இங்க வா, சும்மா இங்க வா.
வீடியோக்கா? என்ன
அம்மாட்ட மைக்க கொடுப்பா. வாமாண்ணா, அம்மாட்ட அப்படியே வாங்கிட்டு பேசுமா.
இந்தா
என்ன இந்த தொழிலை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன், உனக்கு இது தேவையா?
என்னன்னு எப்படி பேசுற?
என்ன இப்படி பேசுறேன்னா, வெளியில தான் போவேன்னு இருந்தேன். கம் எங்கேயாவது கம்பெனிக்கு, அது போகல. சரி அது போகல, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கியாட்டுக்குன்னு, சரி இப்படி போய் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கியாட்டுக்குன்னு நான் இருந்தேன். இப்போ என்னன்னா நீ பாட்டுக்கு வியாபாரத்துல பூந்துட்ட.
வியாபாரத்தில் புரிஞ்சுட்டேன்.
இது உனக்கு வந்து இது தேவையா? நாலு பேர் நம்மள நான் பைத்தியாரம் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் தேவையான்னு.
பண்ணுவாங்க தான்.
ஆ அப்புறம் என்ன,
இருந்தாலும் ஒரு இதுல சின்ன சின்னதா ஆரம்பிச்சா தானே நமக்கு அனுபவம் தான்.
சின்ன சின்னதாக ஆரம்பிச்சு நீ ஒன்றும் பெரிய மலை வச்சுட்டு வேலையை பாரு.
சின்ன சின்னதாக ஆரம்பிக்கலாம்.
அந்த கேட்ட பத்து
ஆனா இது இது வந்து நமக்கு தேவையில்லை.
ஆஹ்
இதோட நிப்பாட்டிக்க, இது நமக்கு தேவையில்லை.
என்ன
நாலு பேர் வந்து நம்மள நையாண்டி பண்ணக்கூடாது. நம்மள நம்மள வந்து யாரும் மக்கள் பகைச்சிக்க கூடாது.
இப்ப தேவை?
நானூறு ரூபாய்க்கே மக்கள் பயப்படுறாங்க.
நீ இருமா, வாயை மூடுமா. இப்போ வந்தாங்க என் தொழிலே ஒண்ணும் இல்லாம ஆக்க முடியாது.
ஆமா, அவன் தொழில் ஒன்றும் இல்லாம ஆகிவிடுது.
என்ன தம்பா சொல்ல வர?
ஒன்றும் நான் சொல்ல வரல. இந்த கேட்டிருக்காங்களா ஒரு அஞ்சாறு பேர், அவங்களோட நிப்பாட்டிக்கு வேற ஒன்றும் வேண்டாம்.
யா எதுக்கு?
மக்கள்கிட்ட பாய்ச்சிக்க வேணாம். ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, நம்மளே போய் பார்க்கும்போது ரேட்டு இது அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஒரிஜினலாக தயார் பண்ணால் அதிகமாக தான் வரும். கடையில் கொடுக்குறாங்கன்னா அவங்க எப்படி கொடுக்குறாங்க, எப்படி கட்டுப்படி ஆகலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இன்றைக்கி வேலைக்கு போனாக்கா ஒரு நான் போனால் ஒரு நாளைக்கு எழுநூறுவா சம்பளம். நான் பாட்டு போயிட்டு அது பாட்டு வரலாம். இதை நான் போயிட்டு இதை பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டுலாம் இருக்குங்கிற தேவையில்லை.
நம்ம வீட்டுல வந்து ந- எங்களுக்குள்ளேயே நிறைய வாக்குவாதம் போது தேவையில்லாத வேலை அப்படி இப்படின்ட்டு எங்கள்கிட்டலாம் நான் நல்லா கலந்துரையாடி நல்லா பேசி பண்ணியிருந்திருக்கேன். இருந்தாலும் அந்த அக்கா வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஒரு பத்து பேர் வந்து மெசேஜ் பண்ணி ஓகே அவர பேர்ல இருக்கு. ஒரு ரெண்டு மூணு அக்கா வந்து ஃபர்ஸ்ட் அக்கா இவங்க தான் பேமெண்ட் பண்ணது. ஸோ அடுத்தடுத்து பேமெண்ட் நடக்கும் போது அவங்களுக்குலாம் நான் ஓகேன்னு சொல்லி வச்சுட்டேன், என்ன ரேட்டுன்னு. இங்கே கேட்டால் கையை பிடிக்குது காலை பிடிக்குதுங்கிறாரு அப்பா, நீ ஏன்டா அங்கே அவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி அப்படின்னு. ஸோ என்ன பண்ண போறோம்னா, இந்த பத்து பேர்த்துக்கு அப்புறம் தாங்க எதா இருந்தாலும் பிளான் பண்ணி எப்படி சொல்லணும். Oil business.
Oil business இதோட போதும் உனக்கு.